Our next participant, Jesus Saves Ministries.
நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் ஆச்சரியமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
பிறந்தாரே, இரட்சகர் பிறந்தாரே, உலக இரட்சகர் பிறந்தாரே, இரட்சகர் பிறந்தாரே. போற்றி துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. ஆமென். ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. இடத்தில் மேய்ச்சல் தந்தார், அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு விட்டார், குறைவில்லாத வாழ்வை வாழ செய்தார். யெகோவா ஈரே ஈரே என்று பாடுவேன், யெகோவா ஈரே ஈரே என்று பாடுவேன். புல்லுள்ள இடத்தில் மேய்ச்சல் தந்தார், அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு விட்டார், குறைவில்லாத வாழ்வை வாழ செய்தார். யெகோவா ஈரே ஈரே என்று பாடுவேன், யெகோவா ஈரே ஈரே என்று பாடுவேன்.
போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. ஆமென். ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. ஆத்துமாவில் ஆறுதலை தந்தார், நீதியிலே வழி நடக்க செய்தார், மரண இருளில் உடனிருந்து மீட்டார். யெகோவா ரப்பா ரப்பா என்றே பாடுவேன், யெகோவா ரப்பா ரப்பா என்றே பாடுவேன். ஆத்துமாவில் ஆறுதலை தந்தார், நீதியிலே வழி நடக்க செய்தார், மரண இருளில் உடனிருந்து மீட்டார். யெகோவா ரப்பா ரப்பா என்றே பாடுவேன், யெகோவா ரப்பா ரப்பா என்றே பாடுவேன். போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. ஆமென். ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. கோலும் தடியும் கொண்டு தேற்றி வந்தார், சத்துருக்கள் கண்முன் விருந்தளித்தார், ராஜரீக அபிஷேகமும் தந்தார். யெகோவா நிசி நிசி என்று பாடுவேன், யெகோவா நிசி நிசி என்று பாடுவேன். கொண்டு தேற்றி வந்தார், சத்துருக்கள் கண்முன் விருந்தளித்தார், ராஜரீக அபிஷேகமும் தந்தார். யெகோவா நிசி நிசி என்று பாடுவேன், யெகோவா நிசி நிசி என்று பாடுவேன். போற்றி போற்றி இயேசுவை பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை. பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. ஆமென். ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. திரத்தை நிரப்பி வழிய செய்தார். நன்மை கிருபை தொடர்ந்து வர செய்தார். பரலோகத்தின் நிச்சயத்தை தந்தார். யெகோவா ரூபா ரூபா என்றே பாடுவேன். யெகோவா ரூபா ரூபா என்றே பாடுவேன். பாத்திரத்தை நிரப்பி வழிய செய்தார். நன்மை கிருபை தொடர்ந்து வர செய்தார். பரலோகத்தின் நிச்சயத்தை தந்தார். யெகோவா ரூபா ரூபா என்றே பாடுவேன். யெகோவா ரூபா ரூபா என்றே பாடுவேன். போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை. பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை. பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. ஆமென். ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. ரட்சகர் பிறந்தாரே, ரட்சகர் பிறந்தாரே, உலக ரட்சகர் பிறந்தாரே, ரட்சகர் பிறந்தாரே.
Thank you, Jesus Saves Ministries team. And we request Mister K K Rajan, board member, Y M C A Coimbatore, to give away the Christmas gifts and the memento to Jesus Saves Ministries team.
Mister K K Rajan, board member Y M C A Coimbatore, to give the Christmas gifts and the memento to Jesus Saves Ministries team. Dear audience, பிறந்தாரே இரட்சகர் பிறந்தாரே, அல்லேலூயா பாடி ஆராதனை செய்வோம் என்று சந்தோஷமாய் பாடின இந்த டீம் யார் தெரியுமா? நம்ம Y M C A Coimbatore honorary secretary அவர் அட்வொகேட் ஜேடி சாக்ரடீஸ் அவர்களின் மகன் ஜோஹன் சாமுவேல் அவர்கள் நடத்தும் ஜீசஸ் சேவ்ஸ் மினிஸ்ட்ரி மூலமாய் ரட்சிக்கப்பட்டிருக்கும் இந்த மந்தையில் இல்லாத மற்ற ஆடுகள். கேட்கவே மகிழ்ச்சியா இருக்கிறதல்லவா? சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் சுவிசேஷத்தை பிரசங்கிப்போம். ஏனென்றால் அது நம்மேல் விழுந்த கடமை. சுவிசேஷத்தை பிரசங்க பிரசங்கிக்காவிட்டால் நமக்கு ஐயோ. இது வேத வார்த்தை. இந்த பண்டிகை நாட்களில் கிறிஸ்துவின் அன்பை அறியாத ஒருவருக்காவது கிறிஸ்துவின் அன்பை பகிர்வோமாம்? Shall we have a big round of applause for the Jesus Saves Ministries team? Wonderful team. May our Lord Jesus Christ bless you with all worldly and spiritual blessings. God bless you, my dear boy.